வணக்கம் நண்பர்களே, welcome to Infodon 24/7.
நம்ம இப்போ நம்ம ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யானைமலை கீழே பேக் சைடு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கும். பார்த்தீங்கன்னா வியூ பார்த்தீங்கன்னா கூட தெரியும் உங்களுக்கு. ரொம்ப ஒரு அருமையான ஒரு இடம். நரசிங்க பெருமாள் கோயிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் நம்ம ஃபார்மு. எங்கிட்டிருந்து ஹைவேலேருந்து வந்தாலும் 2 கிலோமீட்டர் தான். நம்ம கொடிக்குளத்துலேருந்து வந்தீங்கனாலும் 2 கிலோமீட்டர் தான் நம்ம ஃபார்மு. இப்போ பார்த்தா நீங்கள் இந்த செட்டோட நீளத்தை பார்த்தீங்கன்னா மொத்தம் 84 அடி. இது எங்கிட்ட அகலம் வந்து 17 அடி. இதை வந்து நான் ஒரு 8 ரேக்காக பிரிச்சிருக்கேன். ஒவ்வொரு இதுக்கும் ரேக்கை பிரிச்சிருக்கேன். இப்போ வாங்க க்ளோஸ் பக்கத்தில் காமிக்கலாம். ஒரு 1000 காடை நிற்கிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு 1000 காடை வந்து கரெக்டாக நிற்கும். அதாவது எப்படின்னா பெரிய காடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 5 காடை நிற்கும். இதை நம்ம பண்ணி இதில் வந்து கரெக்டாக ஒரு 1000 காடை நம்ம நிப்பாட்டலாம்.
பெரிய கடைங்க.
ஆமாம், பெரிய காடை. இது நான் 8 ரேக்காக பிரிச்சிருக்கேன். எப்படின்னா வீக்லி எனக்கு ஒரு 2006 வந்து வெளியேற மாதிரி நான் கொடுத்து பிரிச்சிருக்கேன் ஃபுல்லாகவே. இதில் இப்போ போன பேஜ் வந்து அதுலேருந்து வெளியேறி போயிருக்கு. இப்போ இந்த செட்டோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 12 அடி கொடுத்துருக்கேன். ஏன்னா இது வந்து கிளைமேட் வெயில் நம்ம ஏரியாவில் பாறை அப்படின்னாலும் ஒவ்வொரு நேரம் வந்து வெயில் அதிகமாக இருக்கும். அதனால ஒரு 12 அடி ஹைட் கொடுத்துருக்கேன். நம்ம மேக்ஸிமம் ஒரு 8 அடி 7 அடி கொடுக்கணும், அதுவே போதுமானது தான். இங்கே நான் இது டபுள் பர்பஸ்க்காக பண்ணேன். இந்த செட்டு போடும்போதே நான் வந்து மாட்டு பண்ணையும் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் தான் பண்ணேன். நாட்டு மாடு ஃபுல்லாக இறக்கி பண்ணலான்ற ஒரு பிளானில் இருந்தேன். அப்புறம் தான் அந்த காடை பண்ணையை மாற்றினது. இது நம்ம ஃபார்மில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா காடை தான் பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பங்களா வாத்து, சிறுவடை கோழியை இது எல்லாமே திரும்பி நம்ம இப்போ ட்ரை பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். சிறுவடையிலையும் கொஞ்சம் பெருசாக பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சு சிறுவடையுமே குஞ்சா கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கும். பண்ணையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தவிர்த்து இப்போ கொய்யா மரம், பாதாங்கண்டு, மாமரம் இதெல்லாம் ஃபுல்லாகவே வச்சுருக்கோம். இப்போ கொய்யா வச்சு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆச்சு. இப்போ அடுத்த ஈல்டுக்கு வந்து ரெண்டாவது ஈல்டுக்கு வந்துச்சு. நம்ம முதல் ஒரு ஈல்டு கொடுத்துட்டோம்.
இந்த மாம்பழம்லாம் வச்சு நம்ம ஒரு 7-8 வருஷம் ஆச்சு. இப்போ நான் இதோட ஒரு 5-6 ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பூ அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி ஜனவரி பிப்ரவரியில் வந்து காய் வந்துடும். நம்ம மார்க்கெட்டிங் செல் பண்ணுற மாதிரி வந்துடும். இமாமஸ்ட்டு நம்ம இருக்கிற வெரைட்டி வந்து இமாமஸ் கொஞ்சம் நல்ல வெரைட்டி, அது நல்லா போயிட்டுருக்கோம் இமாமஸ் வெரைட்டி. இந்த மாமரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குட்டை ரக மரம் தான். இது வந்து எப்படின்னா நம்ம நின்ற மணிக்கே இப்போ காய் பிடிங்கிக்கலாம். ஒவ்வொன்றும் நம்ம ஏறி பறிக்கணும் அப்போல்லாம் இல்லை. இது இப்போ 8 வருஷம் ஆச்சு. பார்த்தீங்கன்னா இதை நம்ம கிளை வளைச்சு இது பண்ண ஹேர் இது பண்ணுறது தான், கட் பண்ணுறது தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்தே பிடிங்கிக்கலாம். இதெல்லாம் நீட்டாக காய்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை தவிர்த்து நம்ம இடத்துல வந்து நிலக்கடலை இப்போ ஒரு 50 சென்டில் போட்டு இப்போ தான் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 10 மூடைக்கு மேலே எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் அதை கரெக்டாக க்ளீன் பண்ணல. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே எடுத்து நம்ம இதுலேருந்து எடுத்து தான் அது புறாமே. அந்த புறாமே இப்போ மூட்டை பிடிச்சி வச்சுருக்கோம். இனிமேல் தான் சேல்ஸ்க்கு அது கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடலை நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்ததை பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக இந்த ஃபீல்டில் தான் போட்டிருந்தேன். போட்டு இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ தான் ஒரு சோதனை முயற்சியாக வந்து பயோஃப்ளாக் ஒன்றும் இப்போ ஸ்டார்ட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட்டாக இது இப்போ போட்டு இப்போ தான் 1 மந்த் ஆகுது.
சார் உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
இம்போர்ட் ஆன் யூடியூப் சேனலுக்கு வணக்கம். நான் என்னோடய நேம் வந்து ராஜபரத். நான் வந்து பிகாம் முடிச்சிருக்கேன். பிகாம் முடிச்சுட்டு இப்போ வந்து காடை பண்ணை வச்சு பண்ணிகிட்ருக்கேன். இந்த காடை பண்ணை இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து யானைமலை ஒத்தக்கடை இருக்குது பார்த்தீங்களா, அதில் யோக நரசிம்மர் பெருமாள் கோயில் வந்து 2 கிலோமீட்டர் நம்ம பண்ண ஃபார்ம் வந்து நம்ம பண்ண நேம் பார்த்தீங்கன்னா அக்கினி பறவை ஸ்ரீமலையான் காடைப்பண்ணை. இப்போ திரும்பி இப்போ வந்து நான் காடையை கொஞ்சம் பெரிய அளவில் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சார், இந்த காடை பண்ணை வந்து நீங்கள் எவ்வளோ வருஷமாக சார் வச்சுருக்கீங்க?
சும்மா 4-5 வருஷம் ஆச்சு நான் வச்சு அந்த காடை பண்ணை வச்சு பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த லாக்டவுனில் ஒரு 5 மந்த்ஸாக காடை பண்ணி நிப்பாட்டி வச்சு இப்போ தான் திரும்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ 1 மந்த் தான் நான் திரும்பி ஸ்டார்ட் பண்ணி ஆகுது. இதை நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் இப்போ முதல்ல நான் காடை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நாட்டுக்குள்ளேயும் சேர்த்து பண்ணலான்ற ஒரு பிளானில் இருக்கேன்.
சார், இப்போ நம்ம பண்ணையில் வந்து காடை வந்து எவ்வளோ ஸ்டாக்கில் வச்சுருக்கீங்க சார்?
இப்போ நம்ம வந்து வாரம் வாரம் நான் 2000 காடை சிக்ஸ் வந்து நம்ம லோக்கலில் இருக்க கடையில் கொடுத்துட்ருக்கேன். இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்ற ஒரு பிளானில் தான் இருக்கேன். இப்போ இப்போதைக்கு நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 2000 காடை வாரம் வீக்லி ஒரு 2000 காடை நம்ம லோக்கலில் இருக்க கடையில் கொடுத்துட்ருக்கேன்.
சார், இந்த காடை பண்ணை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ காடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? ப்ளஸ் இந்த பண்ணை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி அனுபவத்தை கேதர் பண்ணீங்க?
நான் இந்த காடை ஸ்டார்ட் பண்ணது வந்து ஒரு சிக்ஸாக வாங்கி நம்ம நாமக்கல்லேருந்து சிக்ஸாக வாங்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது 1000 சிக்ஸை வாங்கிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம மொதல் வந்து எனக்கு இந்த காடையில் வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு அனுபவமே கிடையாது. நான் இந்த நானாக சரி வாங்கி வளர்ப்போம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் பண்ணது. ஏன்னா நம்ம ஃபுல்லாக விவசாயம் பண்ணி சார்ந்து தான் விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். தண்ணி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக ஓட்டி சரி வேறு ஏதாவது மாற்ற பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ண பின்னாடி சரி நாமக்கல் இந்த மாமா ஒருத்தர் சொன்னாங்க எடுத்து வாங்கம்மா அப்படின்னு. அப்புறம் எடுத்து ஸ்டார்ட் பண்ணேன். 1000 காடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வளர்க்க ஆரம்பித்தேன். மந்த்லி ஒன்றுக்கு 1000 போட்டோம். அப்புறம் தான் திரும்பி ஒரு வாரம் வாரம் ஒரு 500 எடுத்து பண்ணுவோமே அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன லெவலில் ஆரம்பிச்சு தான் இன்றைக்கி கொஞ்சம் நம்ம ஹேச்சிங் கேப்பபிலிட்டியே இன்றைக்கி கூட்டிக்கிட்டு நான் ஹேச்சிங் நானே பண்ணுறேன்.
சார், நீங்கள் இப்போ வளர்க்குற காடை வந்து முட்டைக்காண்டி வளர்க்குறீங்களா இல்லை இறைச்சிக்காண்டி வளர்க்குறீங்களா சார்?
இப்போ இல்லை நான் வந்து காடை வந்து நம்ம லோக்கலில் கேட்க முட்டை கேட்டு வந்தாலும் நம்ம முட்டையும் சேல் பண்ணுறோம், கறிக்கடையாகவும் கொடுத்துட்ருக்கோம், டே ஓல்டு சிக்காவும் கொடுக்குறோம். நம்ம இப்போ வந்து காடையில் வந்து அப் டு பாட்டம் எல்லாமே தான் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம.
சார், இப்போ நீங்கள் இந்த காடை பண்ண வச்சுருக்கீங்க, அது வந்து கேஜில் வளர்க்குறது பெஸ்ட்டுங்களா இல்லை இந்த மாதிரி திரையில விட்டு வளர்க்குறது பெஸ்ட்டுங்களா?
அதாவது கொஞ்சம் இடம் நிறைய இருக்கனால நான் தரையில் விட்டு பண்ணுறேன். இப்போ சிட்டிக்குள்ளே எடுத்துக்கிங்கன்னா நீங்கள் வந்து நிறைய இடம் இருக்காது, மொட்டை மாடியில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. அவங்க கேஜில் பண்ணலாம். கேஜில் பண்ணுறது என்ன ஒரு அப்படின்னா ரெண்டு க்ளீனிங் ப்ராசஸ் வந்து நம்ம ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை தான் திரும்பி க்ளீன் பண்ணுவோம். எடுத்து விட்டுட்டு திரும்பி ஒரு மாதம் கழிச்சு தான் இது பண்ணுவோம். நீங்கள் கேஜில்னா நான் 2 டைம் காலைல ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி ஆகணும். அதுதான் கேஜுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றும் இல்லை. பேரண்ட்டை மேக்ஸிமம் வந்து பேரண்ட் கடை பண்ணுறவங்க வந்து கேஜில் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. டேபிள் இந்த மாதிரி பண்ணுறவங்க கேஜில் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்.
சார், இந்த காடை பண்ணையை வந்து நீங்கள் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறீங்க சார்?
இப்போ இந்த காடை பண்ண எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ மார்னிங் வரோம் அப்படின்னா மார்னிங் ஒரு 7 o'clock 8 o'clock வந்து இற வைக்க ஆரம்பிப்போம். இற வச்சு ஒரு தண்ணி வாட்டர் லெவல் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு திரும்பி வாட்டர் லெவலில் கொடுத்துட்டு திரும்பி நம்ம ஈவினிங் அந்த மாதிரி ஒரு 1 hour 1 hour morning ஒரு 1 hour evening ஒரு 1 hour தான் டைமிங் இந்த மாதிரி நம்ம பண்ணுறது. கேஜ்லேயும் அந்த மாதிரி தான். ஆனால் டைமிங் கூடும். அதாவது கேஜில் நிறையா சொல்லுவாங்க, குறைஞ்ச இடத்துல நிறைய வளர்க்கலாம் தான், ஆனால் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த க்ளீனிங் ப்ராசஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். நிறைய க்ளீனிங் ப்ராசஸ் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நிறைய குறைஞ்ச இடத்துல பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லுவாங்க. அந்த இதை சொல்ல மாட்டாங்க. க்ளீனிங் பண்ணுறது 2 நேரம் கரெக்டாக நீங்கள் பண்ணணும். அதை எடுத்து
சார், நீங்கள் வச்சுருக்க காடைக்கு வந்து தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கமர்ஷியல் ஃபீடு வாங்கி போடுறீங்களா இல்லை நீங்களே சொந்தமாக தயாரித்து போடுறீங்களா?
இல்லை, நான் இன்ன வரைக்கும் 3 ஃபீடு இன்னும் நான் ப்ரொடெக்ட் பண்ணி கொடுக்கல. ஆனால் நான் வந்து கம்பெனி ஃபீடு தான் கொடுத்துட்ருக்கேன் மேக்ஸிமம். ஏன்னா நான் வந்து இல்லை, எனக்கு வீக்லி வந்து நான் சிக்ஸ் நிறைய கொடுக்க வேண்டியது இருக்குது. 2500 3000. நான் இனி திரும்பி இது வேறு ஒரு இடையில எடுத்து அலைஞ்சு பண்ண முடியல என்னால். அதனால் இப்போதைக்கு நான் வந்து கமர்ஷியல் ஃபீடு தான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். ஆனால் ஓன் ஃபீடு வந்து இப்போ ப்ரொடெக்ஷன் பண்ணலான்னு ஒரு மைண்டில் தான் இருக்கேன்.
அது இந்த கமர்ஷியல் ஃபீடு பெர் கேஜி என்ன ரேட்டுக்கு சார் வாங்குறீங்க?
இப்போ கமர்ஷியல் ஃபீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடை 50 kg வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1650. கம்பெனி எது எல்லாமே ஒரு 10 ரூபா 20 ரூபா தான் டிஃப்ரெண்ட் வரும் எந்த கம்பெனி பார்த்தாலும். அது வந்து 1650 வருதுன்னு நினைக்கிறேன். இப்போ
அந்த ஃபீடு பேர் எதுவும் மென்ஷன் பண்ண முடியுங்களா? காடை
இல்லை கம்பெனி நேம் இல்லை, ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சாட்ரு இந்த மாதிரி தான் கொடுப்போம். அதாவது எப்படின்னா குயிலுக்கு வந்து லேயர் ஃபீடுன்னு தனி இருக்குது. நம்ம முட்டை காடைக்கு வந்து லேயர் ஃபீடுன்னு தனியாக கொடுப்போம். இதுக்கு வந்து சிக்ஸுக்கு வந்து ஃப்ரீ சாட்டர்னு சொல்லி கொடுப்போம். கரெக்டாக ஒரு 15 டேஸ்க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா சாட்ரு கொடுப்போம்.
சார், இந்த காடை வந்து முட்டையிலேருந்து பொரிச்சதுலேருந்து எத்தனை நாள் விற்பனைக்கு போயிடும் சார்?
இப்போ இந்த காலை முட்டையிலேருந்து பொரிச்சு பார்த்தீங்கன்னா 26 நாள்லேருந்து 27 நாள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுவோம். நம்ம 26 நாள் பண்ணால் 28 நாள் 29 நாள் மார்க்கெட்டிங் ஃபுல்லாக முடிச்சிடலாம். ஒரு 2 நாள் மார்க்கெட்டிங். இப்போ 2000 கார்டு அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு 1000 கார்டு வெளில போவோம். அந்த மாதிரி கணக்கு தான். மேக்ஸிமம் 28 நாள் அது விற்பனை ஆயிரும்.
அது எவ்வளோ வெயிட்டில் வந்து கரெக்டாக விற்பனைக்கு நீங்கள்
மேக்ஸிமம் 180 to 200 gram reach ஆகும். அந்த 200 கிராம் ரீச் ஆனோடனே நம்ம விற்பனை கொடுத்துருவோம்.
விற்பனைக்கு அனுப்பிச்சுடுவீங்க?
ஆமாம்,
சார், இந்த காடை பண்ண வச்சுருக்கனால எல்லா சூழ்நிலையும் நம்ம வளர்க்குறதுக்கு வந்து அடாப்ட் ஆகிக்கிறோங்களா இல்லை அதுக்குன்னு எதுவும் நோய் தாக்கம் இல்லை மெடிசன் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி ஏற்படுங்களா?
காடை வந்து எல்லா சூழ்நிலைக்கும் வளரும். கிளைமேட் எந்த கிளைமேட் வேணாலும் வளர்க்கலாம். ஆனால் என்ன, இந்த மழை நேரம் அந்த பனி நேரம் மட்டும் ஒரு ப்ரூடிங் செட்டப் மட்டும் ஒரு 7லேருந்து ஒரு 10 நாள் இந்த மாதிரி கொடுக்கணும், அவ்வளோதான்.
கொடுத்தா அது நல்லா நோய் தாக்கம் இல்லாமல் வளரும்.
கொடுத்தா அது உங்களுக்கு கரெக்டாக டெம்பராக இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
சார், இந்த காடை இறைச்சிலையும் முட்டையிலையும் எதுவும் மருத்துவ குணம் இருக்குங்களா சார்?
காடை கறின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லாருமே சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த ஆட்டுக்கறி இந்த நிறையவே சாப்பிட மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. காடை கறி வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். மேக்ஸிமம் சர்க்கரை சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரி இவங்களும் சாப்பிட்லாம். அதை வந்து டாக்டர் அவங்க கன்சல்ட் பண்ணிட்டு டாக்டரை கேட்டு சாப்பிட்லாம். ஆனால் காடை கறி வந்து ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. காடை முட்டைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா காடை முட்டை இதில் கால்சியம் இந்த மாதிரி விட்டமின் ஏ இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குது. அதனால் நம்ம கர்ப்பிணி பெண்கள் இவங்களும் வந்து நான் காடை முட்டையை நல்லா எடுத்துக்கலாம். அதாவது எப்படின்னா இப்போ உள்ளே இருக்க பேபிக்கு வந்து எலும்பு ஸ்ட்ராங்காகிறது கூட காடை முட்டையில் இது இருக்குன்னு சொல்லி நிறைய டாக்டர் வந்து சொல்கிறாங்க.
சார், இப்போ ஒரு பார்ட் டைம் இன்கம் மாதிரி வரணும்னா, ஒரு மாத வருமானமாக ஒரு 10,000 ரூபா வரணும்னா அவங்க எவ்வளோ காடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்
மேக்ஸிமம் இப்போ அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி எப்படின்னா வந்து மந்த்லி வைஸ் வந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா ஒரு 1000 கார்டு எடுத்து அவங்க மந்த்லி ஒன்று மாற்றினாங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 10,000 ரூபா லேண்ட் பண்ணலாம். எப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா ஒரு இப்போ இன்றைக்கி ஒரு சிக் ரேட் வந்து 8 ரூபான்னு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபீடு வந்து ஒரு மந்த் 1000 சிக்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 6 மூடை வரையும் கவர் ஆகும். அந்த 6 மூடை இன்றைக்கி 1650னா அது ஒரு 12 ரூபா 12,500 இந்த மாதிரி சம்திங் வரும். அதை மேக்ஸிமம் ஒரு 20 ரூபா கரண்ட் பில்லு இந்த இதெல்லாம் சேர்த்து ஒரு 1500 ரூபா போனாலும் மிச்சம் ஒரு காடைக்கு இன்றைக்கி காடை ரேட்டு ஃபார்ம் ரேட்டு இன்றைக்கி வந்து 35 நம்ம கொடுத்துக்கிட்டோம் லோக்கலில் கொடுக்குறது. மேக்ஸிமம் ஒரு காடைக்கு கிட்டத்தட்ட ஒரு 7 ரூபாலேருந்து 10 ரூபா வரையும் மேக்ஸிமம் நிற்கும். நம்ம கொடுக்குற செலவு பண்ணுற ரேட் போக ஒரு 10 ரூபா வரையும் ரீச் பண்ணலாம். அப்படின்றப்ப ஒரு 1000 காடை எடுத்து பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு கரெக்டாக ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
சார்? இந்த காடை பண்ண நீங்கள் வச்சுருக்கீங்க, இது சேல்ஸ் மார்க்கெட்டிங்கு விற்பனைலாம் எப்படி பண்ணிக்கிட்டீங்க சார்?
இப்போ வந்து காடை வந்து டிமாண்டாக தான் இருக்குது. காடை வந்து கொஞ்சம் டைமத்தில் உங்களுக்கு டிமாண்டாக தான் இருக்குது. சேல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இப்போ நான் லோக்கல்லே கொடுத்துட்றேன். எனக்கு வாரம் 2000 காடை வாரம் வாரம் லோக்கல்லே போயிடும். எனக்கு ஒரு கடைக்கு 100 காடை, 200 காடை, 300 காடை இந்த மாதிரி லோக்கல் வந்து எடுத்து போயிடுவாங்க. ஒரு வாரத்தில் 2 நாள் வந்து எடுப்பாங்க. மேக்ஸிமம் வந்து அந்த 2 நாள் 2000 காடை எனக்கு காலி ஆயிரும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் இப்போ சரி நம்ம ஃபார்ம் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35ன்னு சொல்லி நான் கொடுத்துட்ருக்கேன். Farm rate chicks day old chicks அப்படின்னு பார்த்தா 8 ரூபான்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நம்ம இங்கே லோக்கலில் மட்டும் தான் பண்ணுறோம். டிரான்ஸ்போர்ட்டிங் நம்ம வந்து கொடுக்குறது கிடையாது. அவங்களே வந்து செல்ஃப் பிக்கப் தான், அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
நீங்கள் வச்சுருக்க அந்த காடை வெரைட்டி என்ன பேர், அது எத்தனை நாளுக்கு அப்புறம் வந்து முட்டை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோம்? முட்டையிட ஸ்டார்ட்
இப்போ நம்ம வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து நாமக்கல் ஒன்றுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே நான் அந்த நாமக்கல் கோல்டுன்னு நிறைய அது வந்து முட்டைக்காக பேரண்ட்டுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் வந்து காடு வந்து இது எப்படின்னா கரெக்டாக இப்போ முட்டையிட ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்னு கனெக்ட் பண்ணிங்கன்னா இது ஒரு 55 நாள்லேருந்து முட்டையிட ஆரம்பிக்கும். ஆனால் வந்து ஒரு 70 நாளுக்கு மேலே அப்புறம் தான் ஆவரேஜாக முட்டை இட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு 55 நாளில் ஃபஸ்ட்டு ஒரு முட்டை 2 முட்டை அந்த மாதிரி இட ஆரம்பிக்கும். 70 நாளுக்கு அப்புறம் ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 இயர் வரையும் முட்டை இட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு மேக்ஸிமம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 250 முட்டையிலேருந்து 260 முட்டை ரீச் ஆகும் 1 இயருக்கு. அந்த மாதிரி கரெக்டாக.
ஒரு சிங்கிள் காடையிலேருந்து
ஆமாம், ஒரு சிங்கிள் காடையிலேருந்து ஒரு பீஸில் இருந்து
இந்த காடை வந்து முட்டையிட்டு அதுவே அடக்காக்குமா இல்லை நம்ம ஹேச்சிங் பண்ணணுமா?
இல்லை, அதாவது காடை வந்து நம்ம நாட்டின காடையில் தான் வந்து முட்டையிட்டு மேக்ஸிமம் அந்த மாதிரி நம்ம நாட்டுக்கோழி இது மாதிரி அழகாக்குறது. இது வந்து வந்து ஜப்பானிய காடைகள் தானே. இதுக்கு வந்து எப்படின்னா நம்ம ஹேச்சிங் மூலியமாக தான் முட்டை ஹேட்ச் பண்ண முடியும்.
இந்த காடை வளர்த்துருக்கீங்க, அது முட்டை ரேட் என்ன கொடுத்துருக்கீங்க, அடல்ட் எவ்வளோ ரேட்டு கொடுக்குறீங்க?
அதாவது முட்டை ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பீஸோட ரேட் வந்து 3 ரூபான்ற மாதிரி கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம்.
சிக்ஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா 8 ரூபான்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கொடுத்துட்டு கரண்டாக கொடுத்துட்ருக்க ரேட்டு.
ஒன் டே சிக்ஸுங்களா? Okay okay.
ஆமாம், day old Chicks.
Adult?
Adult வந்து எப்படின்னா அதான் 35 நம்ம கறிக்கடைக்கு தான் கொடுக்குறோம். பேரண்ட்டுக்கு இன்னும் வந்து நம்ம வந்து கொடுக்கல.
Okay.
Parent வந்து ரெடி பண்ணணும். அதாவது எப்படின்னா ஒரு 2 மாதத்துக்கு மேலே ரெடி பண்ணி தான் நம்ம கொடுப்போம். கொஞ்சம் பேரண்ட் ரேட்டு கூட தான் வரும்.
காடையில் வந்து மேல் ஃபீமேல் எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க?
காடையில் மெயில் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா காடை வந்து மெயில் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் இருக்கும். இப்போ இந்த கையில் நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா இது வந்து மெயில். இது மெயில் வந்து இது ஆண் காடை.
இதுக்கு புள்ளி இல்லாமல் இருக்கும்.
இது நம்ம புள்ளி இல்லாமல் இருக்கும்.
இதுதான் ஒரு அடையாளம் மாதிரிங்களா?
இது ஒரு அடையாளம்.
ஓகே, இருங்க. ஆ ஓகே
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாட் டாட்டாக பிளாக் கலரில் டாட் டாட்டாக இருக்கும். இது female வந்து.
okay okay ஓகே.
இந்த காடை வந்து கரெக்டாக இப்போ பாருங்கள், இது ஃபீமேலு. நம்ம இந்த நிற்கிற இடத்துல இந்த இதில் இருக்கிற வந்து 17 நாள் ஆன காடை இது ஃபுல்லாகவே. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கமர்ஷியல் ஃபீட் தான் கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா அது எப்படி நல்லா சாப்பிட்டு பாருங்கள். இதில் மேக்ஸிமம் இப்போ என்ன கலக்குறாங்க அப்படின்னா மக்காசோளம், சோளம், கம்பு, கடலை புண்ணாக்கு இதெல்லாம் மிக்சர் பண்ணிட்டு மினரல் மிக்சர் இதெல்லாம் கலந்து தான் கொடுப்பாங்க. இதை நம்ம ஓனாகவும் ரெடி பண்ணலாம். அதுக்கு தான் இப்போ நம்ம தயார் பண்ணிகிட்டு இருக்கேன். நீ ஓனாக ரெடி பண்ணி தான் நீ ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுக்கலாம்ன்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன்.
தண்ணி வந்து நம்ம போர் வாட்டர் வைக்கிறீங்களா இல்லை?
இது எனக்கு வந்து ஆட்டோ ட்ரிங்கர் தான். நான் வந்து எப்படின்னா மேலே டேங்க் வச்சு டேங்க் மூலியமாக இறக்கிக்கிட்டு இருக்கேன். இது ஆட்டோ ட்ரிங்கர் தான். உங்களுக்கு தண்ணி குடிக்க குடிக்க அதுவே இறங்கிக்கிறோம்.
Okay okay okay. Automatic automatic drinker.
ஆமாம், ஆட்டோமேட்டிக். மொதல் ஒரு 7 days வந்து நம்ம ப்ரூடிங் செட்டப் மட்டும் பண்ணுறது. அப்போ மட்டும் மேனுவலாக தண்ணி வைப்போம். அடுத்து ஆட்டோ ட்ரிங்கர் தான்.
அப்போ டேங்க்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த பைப் வழியாக வந்துருதா
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாகவே இது ஆட்டோ ட்ரிங்கர் தான். ஆட்டோமேட்டிக் டேங்க்லேருந்து நம்ம கீழே இறக்கி கொடுக்குறது கனெக்ஷன் ஃபுல்லாகவே.
கனெக்ஷன் டேரெக்டாக? அது வந்து நம்ம போர் வாட்டர் தானுங்களா?
ஆமாம், போர் வாட்டர் தான், போர் வாட்டர். இப்போ நம்மளே வந்து சொந்தமாக நம்ம ப்ரூடிங் செட்டப்பும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம சிக்ஸ் இருக்கிற செட்டப்பும் காமிக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம்.